Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற, அதாவது தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னன்னா, ஏன் ஆண்களை விட பெண்களை அதிகமாக தாக்குகிறது இந்த தைராய்டு நோய்? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பேஜை லைக் பண்ணுங்க. இனிமேல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்க முடியும். சரி வாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கழுத்தில் மூச்சு குழாயின் கீழே காணப்படும் இந்த தைராய்டு சுரப்பிகள் உற்பத்தி செய்யும் ஹார்மோன்கள் மனித உடலின் இயக்கத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. அயோடின் ஏற்ற இறக்கம் இந்த சுரப்பிகளின் செயல்பாட்டை பாதிக்கிறது. இதனால் தைராய்டு நோயும் ஏற்படுகிறது. தைராய்டு குறைபாடு காரணமாய் பெண்கள் பருவமடையும் வயது தள்ளிப்போக நேரிடலாம். அதே சமயத்தில் சீக்கிரமாகவே குறைந்த வயதிலேயே பெண்கள் வயதுக்கும் வர காரணமாக அமைகிறது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். சில பெண்கள் கருத்தரிக்க முடியாமல் போவதற்கும் இந்த தைராய்டு பிரச்சனை காரணமாகி விடுவதுண்டு. அவர்களை மகப்பேறு நிபுணர்கள் முதலில் சோதித்து தைராய்டு இருக்கிறதா என்பதுதான் பார்ப்பார்கள். நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களின் ஐந்து சதவீதம் இந்த கோளாறினால் அவதியுறுகிறார்கள். இந்த சுரப்பிகள் ஹார்மோன்களை குறைவாக சுரந்தால் கொழுப்பு சக்தி அதிகமாகிவிடும். இதனால் இதய பாதிப்பு, மாரடைப்பு ஏற்படும் சூழ்நிலையும் உருவாகிவிடும். இந்த பிரச்சனையை இரு வகைகளாக பிரிக்கிறார்கள். ஒன்று ஹைப்போ தைராய்டிசம், இன்னொன்று ஹைப்பர் தைராய்டிசம். அதாவது சுரப்பியின் செயல்பாடு அதிகமாக இருந்தால், அதாவது ஹார்மோன் உற்பத்தி அதிகமாக இருந்தால் முதல் வகையான ஹைப்போ தைராய்டிசத்தை குறிக்கிறது. இதற்கான அறிகுறிகள் என்னவென்றால், நீங்கள் சிறு வயதிலேயே அளவுக்கு அதிகமாக உயரமாகவும் அளவுக்கு அதிகமாக பருமனாகவும் இருக்கிறதுக்கு இருப்பீர்கள். இதுதான் இதற்கான அறிகுறியாகும். மேலும் இது வயது வித்தியாசம் பொறுத்தும் இதன் அறிகுறிகள் மாறுபடும். அடுத்து ஹைப்பர் தைராய்டிசம், அதாவது இது வயதானவர்களின் எடை குறைவு, அதிகமான வியர்ப்பை வியர்வை, உடல் நடுக்கம் போன்றவை இதன் அறிகுறிகளாகும். தைராய்டு மருந்துகளும் ரேடியோ ஆக்டிவ் அயோடினும் இதற்குரிய மருந்துகளின் முக்கியமானவை என்கிறார்கள் மருத்துவர்கள். இதற்கு முடியாத பட்சத்தில் தான் உங்களுக்கு அறுவை சிகிச்சையும் தேவைப்படும். ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு நினைவாற்றல் குறைவது ஹைப்போ தைராய்டு பிரச்சனையால் தான். சோர்வு, கவலை என மனநோயாளி போல ஆகிவிடுவீர்கள். மாத்திரைகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இது உங்களுக்கு குணமாகிவிடும். கழுத்தில் கட்டிகள் வந்து வீக்கம் ஏற்படுவது சுற்றுச்சூழல், பரம்பரை என இரு காரணங்களினால் வருகிறது. அதுவும் அயோடின் குறைபாடு தான் காரணம். முட்டைக்கோஸ், கேரட் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது தைராய்டு பிரச்சனையை அதிகப்படுத்தும். மலையோரமாக மலையோர பகுதியில் வசிப்பவர்களுக்கு கட்டிகள் அதிகமாக வரும். இவர்களின் உணவில் தண்ணீரும் தண்ணீரிலும் அயோடின் குறைவாக இருப்பதுதான் காரணம். அயோடின் கலந்த உப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
தைராய்டு கட்டிகள் அறுவை சிகிச்சை மூலமாக குணப்படுத்தலாம். மேலும் லேசர் சிகிச்சையும் இருக்கிறது. தைராய்டு கட்டிகளின் சிலர் புற்றுநோய் பாதிப்புகளும் உள்ளாகலாம். ஆனால் இது மிகவும் அபூர்வமாகவே வரும். டென்ஷன் காரணமாக கூட இந்த தைராய்டு பிரச்சனைகள் வருகிறது என சொல்வார்கள் சிலர். ஆனால் சில குழந்தைகள் பிறக்கும் போதே இந்த குறைபாடுடன் பிறப்பதும் உண்டு. அதனால் இந்த நோய் ஆண்களை விட பெண்களை ஏழு மடங்கு அதிகமாக தாக்குகிறதாம். எனவே பெண்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ஆரோக்கியமான தகவலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா மறக்காம ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா யூடியூப் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.